இன்னைக்கு நம்ம வீட்டு ஈஸி சமையல நம்ம பார்க்க போறது டீ டைம் ஸ்நாக்ஸ். ஈவினிங் 4 மணிக்கு வர்ற ஒரு சின்ன பசிக்கு ஆப்டான ஸ்நாக்ஸுங்க இது. வயிறு செம ஃபில்லிங்கா இருக்கும். அதுக்கு ஒரு பாத்திரத்துல வேக வச்ச பாசிப்பருப்பு ஒரு கப்பு, மஞ்சத்தூள், ஓமம், தேவையான அளவு உப்பு, ஒன்று ரெண்டா பொடி செஞ்ச மிளகாய் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு சன்பியூர் சன்ஃபிளவர் ஆயில் தாங்க யூஸ் பண்றேன். India's only physically refined sunflower oil with government patent technology. Refine ப்ராசஸ்ல chemicals எதுவும் யூஸ் பண்ணலைங்க. www.mysunpure.ங்கிற அவங்க பேஜ்ல போய் ஆர்டர் செஞ்சுக்கலாங்க. ஒரு கப்ல ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கலந்துடுங்க. பிசைஞ்சு வச்சிருக்கிற பாசிப்பருப்பு கலந்த கோதுமை மாவை சப்பாத்தி மாதிரி பரத்திட்டு குட்டி குட்டி வட்டமா கட் பண்ணி மாவு கலந்த எண்ணெயை தடவி மடிச்சு எண்ணெயில போட்டு பொன்னிறமானதும் எடுத்தா நல்ல சாஃப்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி.
இளநெஞ்சே வா, தென்றல் தேரினில் எங்கும் போய் வரலாம்.